அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய வேலை வாய்ப்புகளும் அந்த வேலை வாய்ப்புகள் குறித்தான பணி நியமன ஆணைகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று வந்து TNPSCயில் நடந்து முடிந்த குரூப் 2A நான் இன்டர்வியூ போஸ்டுடைய மூன்றாம் கட்ட கவுன்சிலிங் வந்து நடந்து முடிஞ்சு உங்களுக்கு தெரியும். அதே நிலையில் இந்த குரூப் 2 போஸ்டிங் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட ஹைவே டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த 180 பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை நம்ம மாண்புமிகு சிஎம் வந்து வழங்கியிருக்காங்க நேற்று. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக குரூப் 2வில் அப்பாயின்மெண்ட் ஆனவங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டரை அவங்க இது பண்ணிட்டே வராங்க, வழங்கிட்டே வராங்க. அதில் நேற்று ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் குரூப் 2 மூலமாக தேர்வு செய்யப்பட்ட அசிஸ்டண்ட்டுக்கு 180 பேருக்கு அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வழங்கியிருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க சொல்கிற டேட்டா என்னன்னா, இவங்களுடைய ஆட்சி பொறுப்பேற்றலிருந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் 523 பேருக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாகவும் 108 பேர் கருணை அடிப்படையில் மூலமாகவும் அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கோம் அப்படின்னு பதிவு பண்ணுறாங்க. அப்போ 532 பேர் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலம்னா TNPSC தான். ஸோ இந்த ஜேடிஓ ஹைவேஸாக இருக்கலாம், இப்போ ஏஇ ஹைவேஸாக இருக்கலாம், இந்த மாதிரி 523 பேர் நேரடி தேர்வு முறையிலும் 108 பேர் இந்த மாதிரி கருணை அடிப்படையில் அவங்க அவங்க ஃபேமிலி யாராவது ஒருத்தர் வந்து கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணும்போது இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய வாரிசு அடிப்படையில் வேலையை வழங்கியிருக்கோம்னு சொல்லி அவங்க டேட்டாவை வெளியிடுறாங்க. ஸோ இதே மாதிரி வருவாய்த்துறையில் உள்ள குரூப் 2 அவங்களுடைய போஸ்ட்டை இன்னும் ஃபில்லப் பண்ணலை அது பண்ணி கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக கவர்மெண்ட் வந்து போஸ்டிங் வந்து அந்த யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டரை அதை இது பண்ணிட்டே வராங்க. அதனால ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேயும் கூடிய விரைவில் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை அவங்க ரிசீவ் பண்ணுவாங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஸோ யாரும் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம், நீங்கள் வெயிட் பண்ணால் போதும். Thank you.